வணக்கம் அன்பான நேய சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் ஊறுகாய் தான் செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். ஊறுகாய் இந்த பாருங்கள், நான் போன வெள்ளிக்கிழமை இளம் சூடான தண்ணியும் சேர்த்து உப்பும் போட்டு சேர்த்து வச்சேன் நான். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு கிழமையாக போயிட்டு நல்லா அந்த தண்ணியிலே இப்படி அவிஞ்சிட்டு இந்த இது நான் இதில் எடுத்து சேர்த்து வச்சிருக்கிறேன். என்னென்னா வெந்தயம், கடுகு, கொத்தமல்லி, மற்றது உள்ளி இவ்வளோத்தையும் நான் வறுத்து எடுத்துருக்கிறேன். உள்ளியை வறுத்தெடுக்கல, உள்ளியை வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்து இதை நான் மிக்சரில் அரைக்க வேணும். இதை நான் வந்து தூளாக்கணும். நல்லா தூளாக்கிட்டு நான் மீண்டும் வரேன். இந்த பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இது வெட்டுத்தூள் தேவைக்கேற்ப நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வாங்க தயார் செய்வோம். சரி வாங்க, நான் இப்போ தாச்சியை வச்சிருக்கிறேன். இது நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். 4 மேசக்கரண்டி நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் செய்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாளாக வச்சிருக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ இதுக்குள்ளே நான் கடுகை நான் கொஞ்சம் போடுறேன். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம். இதுக்குள்ளே நான் தேவைக்கு எடுத்த வெட்டுத்தூளை நான் போக்கலாம். அரைச்சி வச்ச கொத்தமல்லி, கடுகு, உள்ளி எல்லாத்தையும் முறை முறை நான் காட்டுறேன். பாருங்கள், நல்லா எண்ணெயில் நல்லா முறுக்கு இது செய்யணும். சரி, இது வந்து நல்லாவே எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தண்ணி எது நாங்கள் கலக்கக்கூடாது, வேறு தண்ணி. இது நான் ஏற்கனவே நான் புளிஞ்சு வச்சேன், போட்டு வச்ச உப்பும் புளியும் தேசிக்காய் போட்டு வச்ச பாத்திரம் தான் இது. இந்த தேசிக்காயும் உப்பையும் உப்பு தண்ணியை நான் இதுக்குள்ளே போடணும். பாருங்கள், கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கிறதுக்கு பிறகு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேசிக்காயை போட்டு நல்லா எடுக்கும் போது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லாவே கொதிக்குது. நான் வினாகிரி வேறு எதுவுமே நான் பயன்படுத்துவதில்லை. இப்படித்தான் நான் செய்கிறது. நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிழமை நாளையில எல்லாம் இதை வச்சு நாங்கள் சாப்பிடலாம் மரக்கறியோடு. இப்போ நான் என்ன செய்கிறேன், இந்த வெட்டி தயாராக இந்த தேசிக்கு இதுக்குள்ளே கலக்க போகிறேன். பாருங்க, ஈஸி தான் செய்கிறதுக்கு. இப்போ எல்லாம் இங்கே தேசிக்காய் விலை குறைஞ்சிருக்குது. அப்போ நாங்கள் இப்படி போத்தலில் ஸ்டோக் பண்ணி வைப்போம். நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்க. நல்லா நாங்கள் வீட்டில் தயார் செய்கிறது சுத்தமாகவும் இருக்கும், சாப்பிடக்கூடியதா இல்லையா? பாருங்கள், கொஞ்சம் நல்லா இதுவும் கொதிக்கட்டும் கொஞ்சம். நீங்கள் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நான் எல்லாம் செய்துட்டேன், இறக்கிட்டேன். பாருங்கள், வடிவாக இருக்குது. இது நல்லா ஆறுனதும் நான் இந்த போத்தல் வெல்ல உங்களுக்கு போட்டுட்டு மீண்டும் ஒரு முறை நான் காட்டுறேன். ஆனாலும் நல்லா இருக்குது, சுவையாக இருக்குது. கொஞ்சம் சரி, இங்கே பாருங்கள், நான் இப்போ போத்தலில் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது எங்களுக்கு அவ்வப்போது சாப்பாட்டுக்கு எடுக்கிறதுக்கு இதை இப்படி ஒரு போத்தலில் போட்டு வச்சுருக்கிறேன். முடிய முடிய நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி. சரி நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை இறைவன் நாடினால் சந்திக்கிறேன். பாய் பாய். இனி இரவு வணக்கம் நண்பர்களே.